ऐ गुरु तव महि ततो दी यत्काम सह पूदुम येनाये पडते यत्काम तान् कृत्यते खुदा वसन्ति त्वत् मध्ये इल्लाहु बिस्मिल्लाह वन्दतु मन्य सर्वम शरणम भगतिये पडरे वि शरणम सर्वम स गुरुदा I would அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி கருணை அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம சர்கா சண்முகநாதா ஜோதி நம சாயணமருநாதா சண்முகநாதா ருட் ஜோதி அகதி சாய நம

ஓம் பரமானந்த சதாசிவ ஆறுமுக அரங்கமகா தேசிகா அரங்கமகா ஓம் பரமானந்த சதாசிவ சர்குரு ஆறு முக அருங்க நம திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் மேற்கும் திருவடி ஞானமே தென் சித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழுகணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றி கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடவிளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடவிளை சித்தர் திருவடிகள் போற்றி கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் கரூர்தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கலை ஓம் கௌபால சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணராமர் திருப்படிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் குபை நச்சிவாயர் திருப்படிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தஷ்ணாமூர்த்தி திருப்படிகள் போற்றி திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ஊர்மானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பொங்கணேஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமொழி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருப்படிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருப்படிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சூளமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் ஸ்வரூபானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் ஜமதி திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நமரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் தானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருமோண சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாண சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருப்படிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருப்படிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் ஓம் நாதாந்த சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றியார் திருப்படிகள் ஓம் பதஞ்சலியார் திருப்படிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் பிடிநாகிசர் திருப்படிகள் பெருகு மகர்ஷி திருப்படிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருப்படிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சார் திருப்படிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருப்படிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருப்படிகள் போற்றி மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓம் போற்றி திருவடிகள் மஸ்தான் திருப்படிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருப்படிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருப்படிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருப்படிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருப்படிகள் ஓம் மெய்கண்ட தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யாகோபு திருப்படிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் வரதரிசி திருப்படிகள் போற்றி ஓம் வரஅஷி திருப்படிகள் போற்றி ஓம் வரகிமிகி திருப்படிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருப்படிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திருப்படிகள் போற்றி ஓம் முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷி கானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி கருணையுள்ள அகதீச சட்டைநாத மூபான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சந்திகேச பாப்பான மாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாயணம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம அரங்க மகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகத்தி நம்ம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்து பெற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்பர்களின் கவனத்திற்கு நாளை குருநாளை முன்னிட்டு வழக்கம்போல் வழிபாடும் மகான் அரங்கரின் சித்தி வளாகத்தில் சித்தர்கள் சிறப்பு வழிபாடும் புதிய யுகம் டிவி ஆடவா பாடுவா புகழ் திரு முரளி பூபதி அவர்கள் சித்தர் பாடல்களும் பக்தி பாடல்களும் பாட உள்ளார்கள் அனைவரும் இரு நிவல்கள் கலந்து கொண்டு மகான் அகத்தியரின் அருளாசியும் மகான் முருகப்பெருமானின் அருளாசியும் மகான் அரங்கரின் அருளாசியும் பெற அன்புடன் வேண்டுகிறோம் என் நந்தி திருவடி மறுத்தான் வாழ்க வாழ்கதேவாள்கெஞ்ஞான தவன்தால் வாழ்க பாதமே சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க ஆறு முக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க்கை Thank